எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, வாட்டார் சொந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி வந்து அடை வச்சுருந்தோம். அதில் வந்து பாம்பு, நல்ல பாம்பு தான். கோழி ஒரு கோழியும் காலி பண்ணிவிட்டு ஒரு கோழி தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஃபயர் சர்வீஸுக்கு வந்து கால் பண்ணியிருக்கோம்.
இவனும் போட்டு வந்தானு.
வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. மாமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தூங்க மாட்டாங்க, நடுமாமா வீட்டில் தான் தூங்குவாங்க. இப்போ ஒருத்தர் இல்லாமல் காலையிலே கோழி திறந்துறப்ப பார்த்தீங்கன்னா கோழி ஓரத்துலேயே வந்து பாம்பு இருந்திருக்கு. பா கோழியையும் கொன்னுட்டு பாம்பு இந்த ஃபயர் சர்வீஸ்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நாங்கள் இப்போ தான் பசங்களை அழைச்சிட்டு வந்தோம் மாட்டு மன்னா மன்னார்குடியிலேருந்து. ஃபயர் சர்வீஸ்லேருந்து.
சொன்னாங்க ஒரு நாள் போனா.
அதான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இது வந்து நம்ம யாரும் அடிக்க முடியுமா, பிடிக்க முடியுமா?
அது அது பாரு கிடக்காது.
இல்ல அவ்வளவுதான். இது பாம்பு பிடிச்சாச்சு. இந்த சாக்குக்குள்ள மட்டும்
இந்த கயிறு வேணாமா? சணல் பிடுங்க.
அது யாரு? பங்குண்டு பையனையா? அவங்க நான் அங்க போய் நிக்கிறாங்க.
படம் எடுக்குது பாருப்பா. சாக்குக்குள்ள இங்க வந்து பாருறதுக்கு
விடுவாங்க.
பார்த்துட்டு இருக்கு இருக்குன்னு ரெண்டு பேரும் பார்த்துன்னு சொன்னாங்க. காலையில சரி இருக்குன்னு தான்க்கா சொன்னேன். இருக்குக்கா இருக்குக்கா.
நல்ல பாம்புக்கா.
கருணாகம் நல்லா பாம்பெல்லாம் ஒன்று தானே?
முட்டையை வயிற்றுக்குள்ள எத்தனை மூணு முட்டை இருக்குமாக்கா?
கருப்பா இருந்தா கருணாகம்.
ம், அதுக்குதான் அது ஓட முடியல.
ம், முட்டையை சாப்பிட்டு
ம்,
ஏம்மா நவுந்துங்கம்மா.
பிடிக்கணும்ல?
இவ்வளோ
ஆ, வேணாம், நமக்கு டிஸ்டர்ப் ஆகும்.
இது படம் எப்படி இப்படி எடுக்குது இருக்கா? இவ்வளோ பெருசு. இப்போதாங்க வந்தேன்.
மண்ணெண்ணெய் கேட்க ஓடணும்.
இப்படியே கப்பி இப்படி பழக்கம் பார்த்தீங்கன்னா பாம்பு
இன்னொரு சணல் கொடுங்க. பாதை பிடிச்சாச்சு. அப்புறம் என்ன? இல்லை சார், மண்ணெண்ணெய் அடிச்சா வராதாங்க சார்.
அவங்க ஆள் வச்சிருக்காங்க சொன்னது. இங்க யாருமே நல்ல பாம்பு கண்டுபிடிக்காங்க.
மண்ணெண்ணெய் ஸ்மெல்லுக்கு எந்த பாம்பு வராது, இந்த பாம்பு வராதா? மண்ணெண்ணெய் ஸ்மெல்லுக்கு மட்டும் வராது. ஆ,
கொல்லையில எங்காச்சும் கொண்டு விட்டுட்டு போகணும். நமக்கு பயமா இருக்குல்ல.
அப்படிங்களா? அது ஸ்மெல்லுக்கே வராது. என்ன?
ஃபுட்பால் பிளேயர்ஸாடா நீங்க?